மார்க்சியமும் காந்தியமும் இருக்கும். நீங்க அதை ஒத்துக்கணும். மார்க்சியமும் காந்தியமும் இரண்டும் முரணானதல்ல, நீங்க தான் முரண்படுத்துறீங்க அதை ரெண்டுத்தையும்.
சமநிலை என்ன?
சமநிலைங்கிறது இந்த ஆண்டான் அடிமைக்குள்ள ரொம்ப கிளாஷ் வராம பாத்துக்குங்க. மனித இனம் அழிந்து போடாம பாத்துக்கங்க.
எதுல எதுல சமநிலை?
சமநிலைனா சார் அரசியல் போக்குல இருக்கலாம், சமுதாய போக்குல இருக்கலாம். வந்து சமநிலை பேலன்ஸ் சொல்றோம்னா நம்ம என்னன்னா இப்ப ஒரு இது
பிரதிபா பட்டியல் இருக்கிற மாதிரி நான் சட்டத்தின் முன் எல்லோரும் சமம் தான், அதே மாதிரி என்னையும் வைக்க வேணும். நான் கேட்கிறேன்.
அதுக்காக அதான் கேட்க முடியாது சார். அப்ப நீங்க உங்க நிலையில நியாயமா நடந்துக்குங்க, அவங்க அவங்க நிலையில நியாயமா நடந்துக்கணும், அதுதான் சமநிலை. இப்ப நீங்களே விடை சொல்லிட்டீங்க. இல்ல நீங்க விடை வந்து நீங்களே சொல்லிட்டீங்க சார்.
அடுத்த செம்மொழி மாநாட்டுக்கு இது விடை கிடைக்கும்.
எவ்வளவு மாநாடு இல்ல நண்பருக்கு ஒரு
எந்த சமநிலை? அது சமநிலை வராது.
சமநிலை வராதுன்னு
சமநிலை சொல்றது அதுதான்.
நான் சமநிலை வராதுன்னு நானும் சொல்லிட்டேன் சார். சமநிலை வருவதற்கான முயற்சிகள்
அவர் கேள்வி கேட்டு முடிக்கட்டும், அப்புறம் நீங்க
சொல்லுங்க சார். சமநிலைக்கான முயற்சிகள் தான் நடக்கும்.
முயற்சிகள்னு சொல்லிட்டீங்க. அது என்ன முயற்சிகள், எப்படி சமநிலை வருங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நீங்க திணறீங்க.
மார்க்ஸ் தான் கேட்கணும்.
அதாவது நீங்க பிரச்சனைகள் அப்பப்பொழுது தோன்றும், அந்தந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகள் நடைபெற வேண்டும். நீங்க அந்தந்த பிரச்சனைகளை எடுத்து அப்பப்ப பார்க்கணும். சுதந்திர போராட்டம் அது ஒரு பிரச்சனை, அதற்கு உண்டான தீர்வு பெரிய போராட்டத்திற்கு பிறகு கிடைச்சது. ஆனா உண்மையான சுதந்திரம்,
வர்க்க போராட்டம்
சார் இதுல வந்து வேற ஒரு ஆங்கிலேயன் வந்தா உங்களை ஆண்டான், நீங்க வந்து அடிமையா நீங்க.
மார்க்சியத்தினுடைய இது வேற, ஆண்டான் அடி.
சரி, அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கேள்வி. சார் முதல்ல எந்திரிச்சிட்டாரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு, அடுத்தது நீங்க.
முதல் கட்டுரை ரொம்ப அருமையாக படித்தாங்க. அதில் தன்னுணர்ச்சி பாடல்கள் ஔவையார்னு சொன்னாங்க. அது அதான் அவங்க சிறந்த அறிஞராக இருக்கலாம், மற்றவங்க படிக்கிறவங்களும் இருக்கலாம். கட்டுரையில் தெளிவாக வந்து தன்னுணர்ச்சின்னா ஒரு சிறிய குறிப்பாக இருக்கணும். அதே போல் அந்த சாப்போனுடைய எப்படி ஒத்து வர்றார், அதை வேறுபடுகிறார், அதை வந்து கட்டுரையில் விளக்கி இருக்கணும்.
நீங்க பதில் சொல்லுங்க, சொல்லுங்க. நீங்க சுருக்கமா சொல்லுங்க பதில்.
அதாவது கவிதைக்கு வந்து ரெண்டு வித நுவல் பொருள். ஒன்று வந்து கவிதை can be defined as two. ஒன்று சப்ஜெக்டிவ் போயிட்டு, இன்னொன்று அப்ஜெக்டிவ். தற்சார்பு, தன் மன உணர்வை வெளிப்படுத்தல் ஒன்று, மற்றொன்று வந்து புற நிகழ்வுகளை வெளிப்படுத்துதல். இப்போ வந்து என்ன ஔவையார்ல பார்க்கும்போது தன்மன உணர்வு இருக்கு, புற உணர்வு இருக்கு, காதல் வீர, அந்தந்த வயதுக்கேற்ற எல்லா இதுவரும் நூல் பொருளாக ஆக்கப்பட்டிருக்கணும். ஆனால் சாப்போவில் பார்க்கும்போது என்னன்னா தன்மன உணர்வு தான். அவை தன்னுணர்ச்சி பாடல்கள் முழுக்க முழுக்க தன்னை மையப்படுத்தி தன் மன உணர்வுகளை வெளிப்படுத்துபவராக சாப்போ இருக்கிறார்.
கட்டுரையில இடம் பெறலன்னு சொல்றேன்.
என்னங்க சார்?
விளக்கம் தெரியுது, கட்டுரையில இடம் பெறல. நீங்க
இப்ப அவர்கள் இந்த மாதிரியான கேள்விகளை ரொம்ப வரவேற்கிறேன். கேள்வி வரும்னு நினைச்சுக்க மாட்டீங்க. அப்ப என்னன்னா அதை பற்றி அதை எழுதும் போதே ஒரு ஆராய்ச்சி கட்டுரை என்பது எழுதப்படுகிற போதே கொஞ்சம் செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரியாக இருக்க வேண்டும். உங்களுடைய அப்சர்வேஷனுக்கு நன்றி சொல்றேன்.
ஐயா, அடிக்குறிப்பு வேணும்.
அடிக்கணும்.
அடிக்குறிப்பு இல்லாத ஆய்வு அது ஆய்வு ஆகாது.
இப்ப அவருக்கு வாய்ப்பு, அவருக்கு அடுத்த சார்
இல்லை தம்பி, நேரம் இல்லை. அது
மார்க்சியத்தை வந்து ஒரு ஆய்வு பொருளா கொண்டு வந்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த அரங்கத்தில் உள்ளது நுழைஞ்சதுல சந்தோஷம். ஆனா நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, அவர் திரும்ப திரும்ப சமநிலை எதுல எதுலன்னு கேட்டாரு. பொருளாதார சமநிலையை தான் மார்க்சியம் வலியுறுத்துது.
சார், பொருளாதார
உலகத்துல வந்து ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன், அப்புறம் நீங்க வாங்க. பொருள் இல்லாம வாழ்க்கை இல்லை, திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அந்த பொருள் வந்து எப்படி பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பது அரசியல். அந்த அரசியலை தீர்மானிப்பது கலாச்சாரம். ஆக பொருளாதாரம், அதற்கான அரசியல், அந்த அரசியலை வலுப்படுத்துகிற கலாச்சாரம். ஆக சமநிலை என்பது பொருளாதார சமநிலை. அது நீங்க சொல்லல.
correct is correct is correct.
ரெண்டாவது, மார்க்சியமும் காந்தியமும் ரெண்டும் ஒண்ணுதான் சொன்னீங்க.
அவருடைய விளக்கமா இருக்கு.
தயவுசெய்து இந்த கருத்து வந்து நீங்க ஆழமா பரிசீலனை பண்ணுங்க. காந்தி என்ன சொன்னாருன்னா, தர்மகர்த்தாக்கள் இருப்பார்கள், ஏழைகளும் இருப்பாங்க, ஏழைகளை அவர்கள் கருணையோடு காக்க வேண்டும். எப்ப தர்மகர்த்தா இருக்கிறாரோ அப்ப அந்த சமூகத்துல சுரண்டல் நிகழ்ந்திருக்கிறது என்பது பொருள்.
ரெண்டு படிச்சு
ஆக சுரண்டலை எதிர்க்கிற மார்க்சியமும் சுரண்டல் மூலம் அந்த தர்மகர்த்தாக்கள் இருப்பாருங்கிற காந்தியமும் ரெண்டு ஒண்ணுங்கிற கருத்தை நீங்க மறுபரிசீலனை செய்து ஐயா சொன்ன மாதிரி அடுத்த மாநாட்டுக்குள்ள சரி செஞ்சா
போதும் போதும், விட்டுருங்க, பதில் வேண்டாம்.
அது விட்டுமா
வேறு வினாக்கள்?
மார்க்சியம் வேற, மார்க்சியம் வேற.
ஒரு கரெக்ட். பத்மாவதி, அது அவங்க சொல்றது கரெக்ட். என்ன கேட்டா, அவங்க haves and have nots are is a struggle.
Chitra உங்களுக்கு கட்டுரை
பலே பலே.
ரொம்ப நன்றி. அதாவது இந்த மாதிரி கட்டுரை வாசித்தவர்களை வந்து பார்வையாளர்கள் மத்தியிலிருந்து ஒருத்தராவது எழுந்து பாராட்டினா அது ரொம்ப நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும்.
ரொம்ப
பாரதி இட்டல்சன் சிறப்பா இருக்குது. நிறைய இடத்துல வந்து இட்டல்சனுடைய கருத்தை பாரதி சொன்னார் சொன்னார் சொன்னார், அது யதார்த்தமா இல்லை.
அப்படி இல்லை இல்ல இல்ல
நிறைய இடத்துல ஒரு இடங்களில் அது இருக்குது.
இல்லை, it is
இல்ல, அதாவது இட்டல்சனுடைய கோட்பாடு
அப்படி துணி பொருள் அந்த துணி ஏற்பட்டா நீங்க கட்டுரையை
பாரதி முன்னையா இட்டல்சன் முன்னையா?
பாரதி தான், நான் அதான் சொல்லிட்டேன், பாரதி தான் காலத்தால் முற்பட்டவர். 1918 பிறந்தவர் தான் இட்டல்சன். இறுதியில மறைந்தவர், 20ஆம் நூற்றாண்டின் இறுதியில மறைந்தவர். இட்டல்சனுடைய தனி வாழ்க்கை பற்றியோ அவருடைய குடும்பத்தை பற்றியோ ஆன குறிப்புகள் எதுவும் எனக்கு கிடைக்கல. ரஷ்ய மொழி எனக்கு தெரியாது. ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கப்பட்ட அவருடைய கட்டுரைகள், நூல்களை மட்டும் படிச்சு அதை எடுத்துக்கிட்டு தான் நான் வந்து ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டேன்.
நான் பாரதி வந்து காலத்தால் முற்பட்டவர். கவிதைகளை சொல்லும் போது நம்ம பொதுவா பேசும்போது கேட்பவருடைய உள்ளத்தில் பதியணும் அப்படின்னு சொன்னா கருத்தை சொல்லி எடுத்துக்காட்டு மாதிரி பாடலை சொல்லும் போது மனதுல நல்லா பதியும். அதனால நானும் உளவியல் அணுகுமுறையாக இந்த முறையை பின்பற்றுகிறேன் அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனா முறையா சொல்லணும்னா பாரதியினுடைய பாடலை முன்வைத்து இந்த பாடலுடைய கருத்து அதற்கு பிறகு வந்த இட்டல்சனுடைய உளவியல் அணுகுமுறையில் இப்படி வெளிப்படுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நான் கேட்கிறவங்களுடைய மனதுக்கு பதியணுங்கிறதுக்காக அவருடைய அதை நான் முன்னாடியே சொல்லிட்டு தான் சொன்னேன். நன்றி.
தலைவர் அவர்களுடைய கருத்துக்கு ஏற்ப நான் என்னுடைய உரையை வெளிப்படுத்துகிறேன். பேராசிரியர் கண்ணையனுடைய கட்டுரை கோடு போட்டால் ரோடு போட்டுக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. மிக சுருக்கமாக ஆனால் தெளிவாக அந்த கருத்துக்களை எடுத்து சொன்னார். அந்த ஒரே வரியில சொன்னார், வால்மீகி ஒரு யதார்த்தவாதி, காந்தி ஒரு லட்சியவாதி என்று கம்பர் ஒரு லட்சியவாதி என்று சொன்னது.
கம்பர்
அது சில எடுத்துக்காட்டுகளை அவங்க அருமையாக காட்டினாங்க. பல எடுத்துக்காட்டுகளை நாம பார்க்கலாம். அகலிகை, சீதை இதெல்லாம் அவங்க எடுத்து சொன்னாங்க. அது மாதிரி பண்பாடுகளை இங்கே எப்படி சொல்ல வேண்டும் என்பதற்கு கம்பர் வந்து இப்படித்தான் சொல்லணும்னு ஒரு வரையறை வச்சிருக்காரு. உதாரணம், அந்த தாரையினுடைய இந்த பாத்திரம் தாரையை வந்து அவர் யதார்த்தமாகவே சொல்லுகிறார் வால்மீகி. இவர் தாரையை ஒரு அருமையான தாரையை பார்த்த உடனே லட்சுமண தாயரை நினைந்து கொண்டான் என்று
தாயரை நினைந்தான். இப்ப கண்ணன்
அவர் உங்களை பாராட்டி தான் சொல்றாரு.
இப்படித்தான் சொல்ல வேண்டும் என்கிறத இவர் வரையறை. நான் கம்பராமாயண ஆராய்ச்சியாளர் என்ற நிலையில அவரை மிக நன்றாக நான் உணர்ந்தேன். கட்டுரை சிறப்பாக அமைந்திருந்தது.
பலே பலே. நீ பதிலே இல்லை, கேள்வியே இல்லை.
கட்டுரை வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்குது, எந்த குறைபாடும் இல்லை. மிக்க நன்றி.
Chemmozhi Manadu இந்த ஆய்வரங்கமானது இந்த Chemmozhi Manadu என்பதை நிரூபிப்பதாக அமைந்துவிட்டது என்று சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாதிரில் பெண்கள் நடத்த வந்தோம் என்பதற்கு இணையாக இன்று மூவர் ஆண்கள் மூவர் பெண்கள் என்று 50-50, 30% வேண்டாம் 50% என்னும் அளவிற்கு அமைந்துவிட்டது. எல்லாரும் எல்லா பெருஞ்செல்வமும் எய்தலாலே இல்லாரும் இல்லை உடையார்களும் இல்லை மாதோ என்பது ஒரு சமநிலை. ஓடப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓடப்பர் உதயப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிவிட்டால் உணரத்தானி என்பது ஒரு சமநிலைதான். அந்த நிலையில் இங்கு கட்டுரையாளர்களும் சரி, அதை ஏற்று அரங்கத்திலே நடுவராக தலைவராக வீற்றிருக்கின்றவரும் சரி, மிக நிறைவாக அழகாக